ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அவங்க அனமலி ஸ்கேன், அதாவது 20 வீக் ஸ்கேன் பண்ணும்போது பாப்பாவோட ஸ்டமக் வந்து பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்எம் மெஷர் பண்ணி நம்ம கிட்ட டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பேபியோட ஸ்டமக் வந்து எத்தனை வாரத்துல தெரியும், எத்தனை வாரத்துல ஃபுல்லா டெவலப் ஆகும், அது தெரியலைன்னா என்ன அர்த்தம், சின்னதா இருந்தா என்ன அர்த்தம், பெருசா இருந்தா என்ன அர்த்தம், இது எல்லாத்துக்கும் ஆன்சர் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. பாப்பாவை சுத்தி இருக்கிற ஃப்ளூயிடை வந்து பாப்பா வந்து குடிச்சு அது வந்து அந்த தொண்டை குழாய் வழியா போய் வயிற்றுக்கு ரீச் ஆகி அந்த வயிறு ஃபில் ஆகுறதுக்கு மினிமம் 15 to 30 minutes ஆகும். அதே போல இந்த தண்ணி வந்து ஸ்டமக்ல அப்சர்வ் ஆகி அதுக்கப்புறம் அடுத்து இருக்கிற குடலுக்கு போய் இந்த ஸ்டமக் வந்து எம்டி ஆகிறதுக்கு வந்து மினிமம் 30 to 45 minutes ஆகும். ஸோ இப்போ நம்ம ஒரு என்டி ஸ்கேன்லயோ அனமலி ஸ்கேன்லயோ வந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு பாப்பாவோட வயிறு தெரியல அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம பேஷண்ட்டை வந்து கொஞ்சம் வெயிட் பண்ண வைப்போம். வெயிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு திரும்பி ஒரு ரிப்பீட் வந்து ஒரு 30 to 45 மினிட்ஸ்ல நம்ம பார்த்தோம்னா பாப்பா திரும்பியும் தண்ணி குடிச்சு அந்த ஸ்டமக் ஃபில் ஆகி நமக்கு அந்த ஸ்டமக் தெரியும். பாப்பாவோட ஸ்டமக் வந்து 4 வீக்ஸ்ல டெவலப் ஆகும். அதோட ஷேப்புக்கு வரதுக்கு 8 வீக்ஸ் ஆகும். அது வந்து அல்ட்ராசவுண்ட்ல எப்போ தெரியும் அப்படின்னா 10 வீக்ஸ்லேருந்து 12 வீக்ஸ்க்குள்ளார தெரியும். இன்னும் சொல்லணும்னா கிளியரா நம்ம என்டி ஸ்கேன் பண்ணும்போது பாப்பாவோட ஸ்டமக் அழகா தெரியும். எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஒரு பலூன் மாதிரி, ஒரு ஃப்ளூயிட் ஃபில்டு பலூன் மாதிரியோ ஒரு கேவிட்டி மாதிரியோ தெரியும். இப்போ இந்த ஸ்டமக் என்டி ஸ்கேன்ல தெரியுதுன்னா என்னெல்லாம் நம்ம வந்து இதுல வந்து இன்ஃபரன்ஸ் கொண்டு வரலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாப்பா வந்து நார்மலா ஸ்வாலோ பண்ணுது, தண்ணி குடிக்குது அப்படின்றது அர்த்தம். பாப்பாவோட வாய்க்கும் வயிற்றுக்கும் நடுவுல இருக்கிற டியூப், அதாவது ஈசோஃபேகஸ் வந்து நார்மலா இருக்கு, நார்மலா டெவலப் ஆயிருக்கு, எந்த அடப்பும் இல்லை. அதுக்கப்புறமா வந்து பாப்பா சுத்தி இருக்கிற வாய் சுத்தி இருக்கிற மசிலோ நர்வ்ஸோ எல்லாமே நார்மலா இருக்கு அப்படின்றது அர்த்தம். பாப்பா சுத்தி இருக்கிற ஃப்ளூயிடும் நார்மலா இருக்கு. ஸோ ஒரு சின்ன ஸ்டமக் பாக்குறது மூலமா இவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த ஸ்டமக் வந்து தெரிஞ்சா என்ன, தெரியலைன்னா என்ன அர்த்தம், சின்ன சைஸா இருந்தா என்ன, பெரிய சைஸா இருந்தா என்ன, இது எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் இருக்கு. ஸோ ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பாப்பாவோட ஸ்டமக்கோட நார்மல் சைஸ் என்ன, ஒரு ஒரு வீக்லயும் அது என்ன சைஸ் மெஷர் பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பாப்பா வந்து 10 to 12 வீக்ஸ்ல வந்து அந்த ஸ்டமக் வந்து 2 to 4 mm இருக்கும். 13 வீக்ஸ்லேருந்து 16 வீக்ஸ் வரைக்கும் 4 to 7 mm இருக்கும். 17 to 20 வீக்ஸ்ல வந்து 7 to 10 mm இருக்கும்.
21 to 24 வீக்ஸில் வந்து 10 to 15 mm இருக்கும். 25 to 28 வீக்ஸில் வந்து 15 to 20 mm இருக்கும். 29 to 32 வீக்ஸில் வந்து 25 to 30 mm இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம டெலிவரி ஆகுற வரைக்கும் வந்து 30 to 35 mm இருக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பாப்பாவோட ஸ்டமக் வந்து 2 mmக்கு கீழே இருந்தானா ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, 35 mmக்கு மேலே இருந்துச்சு டேர்ம்ல அப்படின்னா ஏதோ பிரச்சனை இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டமக்கே தெரியல அப்படின்னா நம்ம ஒரு என்டி ஸ்கேனோ ஒரு அனமலி ஸ்கேன்லையோ நம்ம வந்து ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டமக் பார்ப்போம். நான் ரொட்டீனா எல்லா ஆர்கன்ஸும் பார்க்குற மாதிரி பாப்பாக்கு ஸ்டமக் பபிள் தெரியுதா அப்படின்னு பார்ப்போம். அப்போ அது தெரியலன்னா என்ன பண்ணணும்? பேஷண்ட்டை வந்து நம்ம வெயிட் பண்ண வச்சுட்டு 30 மினிட்ஸ் கழிச்சு திரும்பியும் ஸ்கேன் பண்ணும்போது பாப்பா தண்ணி குடிச்சு அது வந்து ஸ்டமக் ஃபில் ஆகி நமக்கு தெரியும். அதை தாண்டியும் இந்த 30 மினிட்ஸ் 45 மினிட்ஸ் தாண்டியும் ஸ்டமக் பபிள் தெரியலை, இல்லை சின்னதாக இருக்கு அப்படின்னா என்னெல்லாம் ஃபர்ஸ்ட் பாசிபிலிட்டி வந்து என்னன்னா, நமக்கு வந்து இங்க அந்த பாப்பாவோட வாய்க்கும் ஸ்டமக்குக்கும் நடுவுல இருக்கிற ஈசோஃபேகஸ் அப்படிங்கிற டியூப்ல வந்து ஏதோ பிளாக் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா இல்லை பாப்பாக்கு வந்து வாயில வந்து பிளவோ இல்லை வந்து பேலட்ல பிளவு இருந்தாலோ பாப்பாவால நல்லா தண்ணி குடிக்க முடியாது. அப்பவும் வந்து ஸ்டமக் பபிள் வந்து சின்னதா இருக்கும். அதே மாதிரி ஏதாச்சும் நர்வ் ரிலேட்டட் ப்ராப்ளம் இல்லை மசில் ரிலேட்டட் ப்ராப்ளம் பாப்பாக்கு இருந்துச்சுன்னா அப்பவும் பாப்பாவால் தண்ணி சரியா குடிக்க முடியாது. அது அப்பவுமே வந்து சின்னதாக தான் இருக்கும், இல்லை சுத்தமாக தெரியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, பாப்பாவை சுற்றி இருக்கிற ஃப்ளூயிட் வந்து கம்மியாக இருந்தா கூட அதுக்கு வந்து அடிக்குவேட்டாக தண்ணி குடிக்க முடியாது. அப்போ நேச்சுரலாக வந்து பாப்பாவோட ஸ்டமக் வந்து சின்னதாக தான் இருக்கும். இப்போ அடுத்த இது வந்து என்னன்னா, இந்த ஸ்டமக் பபிள் வந்து பெருசா இருக்கு, அதாவது ஒரு ஒரு ஜெஸ்டேஷனல் ஏஜ்லயும் நான் ஒரு மெஷர்மெண்ட் கொடுத்தேன் இல்லையா, அதை தாண்டி பெருசா இருக்கு அப்படின்னா என்னெல்லாம் பாசிபிலிட்டிஸ்? ஸோ ஃப்ளூயிட் வந்து வாய் வழியா ஸ்டமக்குக்கு போயிடுச்சு, ஆனா அதை தாண்டி போகிறதுக்கு ஏதோ அடப்பு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம குடல்ல நம்ம டியோடினம், இலியம் அப்படின்னு சிறுகுடல் இருக்கு இல்லைங்களா, அதுல ஏதாச்சும் ஒரு குடல் வந்து அடைப்பு ஏற்பட்டு பிளாக் இருந்தா வந்து தண்ணி அதை தாண்டி போகாது. அப்ப வந்து இந்த ஸ்டமக் பபிள் வந்து பெருசா இருக்கும். அதே மாதிரி பாப்பா சுத்தி ஃப்ளூயிடு நிறைய இருந்தாலும் பாப்பா நிறைய தண்ணி குடிக்கும், அப்பவும் வந்து பெருசா இருக்கும். ஸோ சில சமயம் வந்து ஒரு டிரான்சியண்டா வந்து தண்ணி குடிச்சு அது எம்டி ஆகாம இருக்கும்போது வந்து பெருசா தெரியும். அப்பவுமே நம்ம வந்து ஒரு 30 to 45 minutes வந்து நம்ம பேஷண்ட்டை வெயிட் பண்ணி பார்க்கும்போது வந்து அது நார்மல் சைஸ்க்கு வந்துடும். Thank you.